Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி 2 in 1 chicken recipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி சூப்பு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இந்த சிக்கனை நம்ம ஸ்டைலில் வந்து வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த சிக்கனை சூப்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 போல், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டு எண்ணெயிலே நல்லா சிக்கனை வதக்கி விட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கோங்க. அதில் ஒரு அரை தக்காளி உள்ளே சேர்த்திக்கலாம். குழந்தைங்களுக்கு சூப்பரான சூப் ரெடி. காரமே இருக்காது, சாப்பிட்ருவாங்க. இட்லி, தோசை, சாதத்து கூட கொடுத்துடலாம். இப்போ வடித்து வச்சுருக்கிற சிக்கனை நம்ம இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க. பிச்சு போட்ட சிக்கன் ரெசிபி தான் இதில் செய்ய போகிறேங்க. இல்லை பெப்பர் சிக்கன், அப்புறம் உப்பு மிளகாத்தூள் போட்ட சிக்கன், எந்த மாதிரி வேணால் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் பிச்சு போட்ட சிக்கன் தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி வெந்த சிக்கனை நல்லா உதுத்தி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு இனுக்கு போல் கருவேப்பிலை போட்டு 3 டேபிள் ஸ்பூன் வந்து துருவின தேங்காய் எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணுன்னே அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மிதமான சூட்லேயே வந்து நம்ம இது கூட கொஞ்சம் மசாலா பொடியை ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் போல் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் போல் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் வரமிளகாத்தூளும் போட்டுக்கலாம், இல்லை வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேங்க. வரமிளகாத்தூள் கொஞ்சம் அலற மாதிரி இருக்கும், குட்டீஸ் வந்து சாப்பிட தயங்குவாங்க. அதனால் நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டு அந்த சூட்லேயே ஒரு கிளறு கிளறி விட்டேன். அது அப்படியே ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம பிச்சு போட்டிருக்கிற சிக்கனை உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து வதக்கி விட்டுடலாம். சிக்கனை வதக்கி விட்டுட்டு நாம் வறுத்து அரைச்சோல்ல அந்த பவுடரை இந்த ஸ்டேஜில் தூவி விட்டுடலாங்க. நல்லா அந்த ஜீரகம் கருவேப்பிலை ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். அவ்வளோ மணமாக இருக்குங்க. அரைச்சோன்னவே அவ்வளோ அருமையான ஸ்மெல் வந்துச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக பெப்பர் சேர்த்திக்கலாம். நீங்கள் நல்லா வந்து பெப்பர் காரம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்திக்கலாம். உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. ஏன்னா சிக்கன் வேக வைக்கும் போதே கொஞ்சம் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்துனா தான் அதில் உப்பு காரம் நல்லா பிடிக்கும். சேர்த்தி ஒரு 10 மினிட்ஸ் போல் சிம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணுங்கள்.
குக் பண்ண குக் பண்ண சிக்கனோட கலர் அப்படியே வந்து கொஞ்சம் பெப்பர் கலர் மாதிரி மாறும். கடைசியாக வந்து ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி சர்வ் பண்ணுங்கள். அப்படியே அந்த கருவேப்பிலை மல்லி ஸ்மெல்லோட பெப்பர் ஸ்மெல்லும் தூக்கலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா சாப்பிடவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் பருப்பு சாதம், ரச சாதம் இல்லை ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.